அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜக்காத்துடைய இந்த சட்டத்தை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. அது வந்து இப்போ இந்த வருடத்தில் நம்ம வந்து ஜக்காத்துடைய பொருளை வந்து நம்ம வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷமும் வந்து ஜக்காத் கொடுக்கணுமா? ஒரு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வீடுக்கோ அல்லது நகைக்கோ கொடுக்கக்கூடிய அந்த இதை வந்து மறு வருடத்துக்கு கொடுக்கணுமா அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
சரி, அவங்க என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், இஸ்லாம் மார்க்கத்தில் ஜக்காத் என்பது கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல ஜக்காத்தை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கிறான். குர்ஆன்ல நிறைய இடத்துல அது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அக்கீமு ஸலா வ ஆத்து ஜக்கா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்போ தொழுகையும் எவ்வளோ முக்கியமானதோ அதே மாதிரி ஜக்காத்து கொடுக்கறதும் ரொம்ப முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது என்கின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜக்காத்து கொடுக்காமல் அவர்களுடைய செல்வங்களை திரட்டி கொள்பவர்களுக்கு நாளை மறுமையிலே தண்டனை இருக்கிறது என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், சொல்லுகிறான். தன்னுடைய செல்வங்களை சேகரித்து வைத்துக்கொண்டு ஜக்காத்து கொடுக்காமல் இருப்பார்களே ஆனால் மறுமையிலே அவர்களுக்கு உண்டான தண்டனை இருக்கிறது என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இப்போ ஜக்காத்தினுடைய கடமைகள்னா என்ன, ஜக்காத்து யாருக்கு கடமை, எவ்வளவு கொடுக்கணும், எவ்வளவு நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கணும், வருஷம் வருஷம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிலாம் நிறைய கேள்விகள் இருக்கிறது. ஜக்காத்தை பொறுத்த மட்டும் ஒரு மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்தில் தங்கமாக ஒரு 12 பவுன் அளவுக்கு உண்டான ஒரு தங்கம் இருந்தால் அவர்கள் மீது ஜக்காத் வந்து கடமையாக ஆகிறது. ஜக்காத்தை பொறுத்த மட்டும் ஒருத்தர் தன்னுடைய செல்வத்தை திரட்டுறார்கள், தங்கத்தை வந்து தங்கமாக கணக்கிட்டான்னு சொன்னால் ஒரு 12 பவுன் அளவுக்கு உண்டான தங்கம் அவர்களிடத்திலே வறுமையானால் ஜக்காத் அவர்களுக்கு கடமையாக ஆகிறது. இப்போ 12 பவுன் அளவுக்கு தங்கம் வந்த பிறகு அவங்க வந்து அதற்கு பிறகு உள்ள அந்த 12 பவுனுக்கும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு உள்ள பொருளாதாரம் இருக்கு இல்லையா, அதுக்கு பிறகு என்னென்ன பொருளாதாரம் வருகிறதோ அந்த பொருளாதாரத்துக்கும் ஜக்காத்து கொடுக்கணும். லாபம் என்று எதெல்லாம் வருகிறதோ அது அனைத்துக்குமே நம்ம ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். ஜக்காத்தை பொறுத்த மட்டும் அது உங்களுக்கு தூய்மைப்படுத்தக்கூடியது.
அதாவது நம்முடைய செல்வத்தை அது தூய்மைப்படுத்தும். நம்மகிட்ட வந்து 1 லட்ச ரூபாய் இருந்தேன்னு சொன்னால் 2500 ரூபாய் நம்ம ஜக்காத்து கொடுக்கணும். 1 லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னு வைங்க, நம்ம கொடுக்கக்கூடியது வந்து 2500 ரூபாய் நம்ம ஜக்காத்து கொடுக்கணும். பெரிய அமௌண்ட்ல சின்ன அமௌண்ட் தான் ஜக்காத்து. அதை கூட கொடுக்காதவங்களாம் இருக்கிறாங்க முஸ்லீம்கள்ல. அந்த மாதிரி ஜக்காத்து கொடுக்காதவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம 100ல 2.5% உண்டான அளவுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறது, கட்டளையிட்டிருக்கிறது. இந்த ஜக்காத்தை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாம் மார்க்கம் இந்த ஜக்காத்து முறையை கொண்டு வந்த பிறகுதான் ஏழை என்ற நிலையெல்லாம் வந்து மாறிய ஒரு காலம் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஏராளமான பேர் சிரமப்படக்கூடிய நிலையில இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப வேதனையில, ரொம்ப பொருளாதார பின்னடைவுல, இது மாதிரியான சூழ்நிலையில இருந்தவர்களுக்கு இந்த ஜக்காத்தில் இருந்து கொடுத்த பொருளாதாரம் தான் அவர்களுடைய வாழ்வையே மாற்றக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய செல்வந்தர்களாலாம் மாறினாங்க. பின்னாடி அவர்களே ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு மாறினார்கள். இந்த ஜக்காத்தை பொறுத்த மட்டும் 8 வகையான சாராருக்கு ஜக்காத்தை கொடுக்கலாம். இந்த ஜக்காத்து இருக்கு இல்லையா, அதை வசூல் பண்ணி 8 வகையான சாராருக்கு அந்த ஜக்காத்தை கொடுக்கலாம். ஏழை, நாடோடிகள், திக்கற்றவர்கள், அதே மாதிரி கடன்பட்டவர்கள், உள்ளங்கள் ஈர்ப்பதற்கானவர்களுக்கு, இது மாதிரியான ஒரு 8 வகையான சாரார்களை சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு ஜக்காத்து உரியது அப்படின்னு சொல்கிறான். அப்ப ஜக்காத்தை நம்ம வசூல் பண்ணி அதை 8 வகையான பேருக்கு என்ன செய்யலாம், விநியோகம் பண்ணலாம். ஏழை, கடன்பட்டவர்கள், இல்லாத ஒரு நிலையில இருக்கிறவங்க, திக்கற்று அலைகிறாங்கல்ல அது மாதிரியான நிலையில உள்ளவங்க, உள்ளங்கள் ஈர்க்கப்படக்கூடிய மாற்று மதத்தவர்கள், இப்படி மாதிரியான நிலையில உள்ளவர்களுக்கெல்லாம் நீங்க ஜக்காத்தை கொடுக்கலாம் என்று குர்ஆன் என்ன செய்து சொல்லுகிறது. இப்ப இந்த ஜக்காத் என்பது இப்ப நமக்கு 1 லட்ச ரூபா வந்துச்சுன்னு சொன்னா அதுல 2500 ரூபா நம்ம காசு கிடையாது. இப்படி விளங்கிடணும். நமக்கு 97,500 ரூபாய் தான் நம்முடைய காசு. அந்த 2500 ரூபாய் நம்ம காசு கிடையாது, அது ஜக்காத்துடைய கடமையினுடைய பொருளாதாரமாக இருக்கிறது. அப்ப அதை நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக நம்ம கொடுத்து விட வேண்டும். அதை நம்ம எந்த நேரத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, பேலன்ஸ் வச்சிடக்கூடாது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும். இது கண்டிப்பான ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் கடமை. அது அந்த அளவுக்கு நமக்கு பொருளாதாரம் இல்லைன்னா கடமை கிடையாது. எப்ப கடமையாகுன்னு சொன்னா பொருளாதாரம் இருந்தால் அது கடமையாகும். இல்லைன்னா என்ன இல்லை, எனக்கு அவ்வளோ இல்லை, கம்மியாக தான் வச்சிருக்கிறேன் அப்படின்னா கடமை இல்லை. உங்களுக்கு அந்த கடமை என்ற ஒரு நிலை வந்தால் நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
இப்போ அதுல என்ன அப்படின்னு சொன்னால், நமக்கு 12 பவுன் அளவுக்கு உண்டான நகைக்கு பொருளாதாரம் கொடுத்துட்டோம்னு வைங்களேன். இப்போ அதை நம்ம என்ன செஞ்சிட்டோம், நிவர்த்தி பண்ணிட்டோம், அந்த ஜக்காத்தை கொடுத்து முடிச்சிட்டோம். சரியா? இப்போ ஒரு 50,000 ரூபாய் லாபம் வருது, இல்லை ஒரு 10,000 ரூபாய் வருது, இல்லை ஒரு 5,000 ரூபாய் வருது. 5,000 ரூபாய் லாபமாக உங்களுக்கு வந்தால் அந்த 5,000 ரூபாய்க்கு நீங்க என்ன செய்யணும், கணக்கு பண்ணி ஜக்காத்து கொடுத்துடணும். அதாவது அதற்கு பிறகு உள்ள எந்தெந்த பொருளாதாரம் வருதோ ஒரு தடவை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னா அப்படி இல்லை. சில பேர் என்ன சொல்லுவாங்க, இப்போ எனக்கு வந்து ஒரு 50,000 ரூபாய் வந்துச்சு, இல்லை ஒரு 5 லட்சம் வந்துச்சு, அந்த 5 லட்சத்திற்கு வருஷம் வருஷம் நாங்கள் ஜக்காத்து கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னா வருஷ வருஷம் கொடுப்பது என்பது இல்லை. அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லலை. வருஷம் வருஷம் கொடுக்கறதா இருந்தா ரசூலுல்லாவே சொல்லிடுவாங்க. ஒரு சஹாபி வந்து என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஹஜ்ஜி செய்யணும்னாங்க. அப்போ அவர் வந்து வருடம் வருடம் நான் வந்து ஹஜ்ஜி செய்யணுமான்னு சொல்லும் போது அப்படி கிடையாது, அப்படி இருந்தால் நானே சொல்லியிருப்பேன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அதாவது எதை வந்து வருட வருடம் செய்யணும் என்று சொன்னால் அதை நானே சொல்லியிருப்பேன் என்று ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எந்த இடத்துலையும் வருடம் வருடம் ஜக்காத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையும் என்ன இல்லை சொல்லலை. சிலவர்கள் அறியாமல் அதை என்ன செய்யறாங்க, வருட வருடம் நம்ம ஜக்காத்து கொடுக்கணும் அப்படிம்பாங்க. சரி, வருட வருடம் ஜக்காத்து கொடுக்குறாங்களான்னு சொன்னா கொடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். பேச்சுக்கு தான் சொல்லுவாங்க, வருட வருடம் கொடுக்கணும்பாங்க. சரிப்பா, உனக்கு எவ்வளவு சொத்து இருக்குது? எனக்கு சில பேருக்கு வந்து ஊர்ல 50 லட்சம் ரூபா அளவுக்குலாம் சொத்து இருக்கும். அந்த காலத்து வீடுலாம் இருக்குல்ல, 50 லட்சம் இருக்கும், வருமானம் ஒண்ணுமே இருக்காது. நல்லா விளங்கிக்காங்க. 50 லட்சத்துக்கு வீடு இருக்கும், 10 லட்சத்துக்கு வீடு இருக்கும். இப்ப 10 லட்ச ரூபா வீடு இருக்கும், வருமானம் இருக்காது. அப்படிலாம் இருக்குல்ல, ஊர்கள்லாம் அப்படி இருக்குது. நிறைய வீடுகளை பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம இல்லை முகல்லாவிலலாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீடுகள் இருக்கும். அவருடைய வீட்டினுடைய மதிப்பு என்பது ஒரு 40 லட்சம், 50 லட்சம், 10 லட்சம் அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன். வருமானம் எவ்வளவு வந்துச்சு அப்படின்னு சொன்னா வீட்டுல உள்ளவங்களே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, வருமானமே இல்லை, ரொம்ப கம்மியான வருமானம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னா, இப்போ இவங்க வருட வருடம் கொடுக்கணும்னு வைங்க. இப்போ 50 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு அவங்க கொடுக்கணும்னு சொன்னா இப்போ அந்த வீடை வித்து தான் கொடுக்கணும். வீடை என்ன செய்யணும், வித்து அதை கொடுக்கணும். ஒரு வாட்டி கொடுத்துருவாங்க, ரைட்டு. ரெண்டாவது வாட்டி வருமானம் இல்லைன்னா என்ன செய்வாங்க, ஃபர்ஸ்ட் வாட்டி கொடுத்துருவாங்க. வீடு வாங்கின புதுசுல பொருளாதாரம் வந்துச்சு, அந்த பொருளாதாரம் வந்த புதுசுல கொடுத்துருவாங்க. இரண்டாம் வாட்டி எப்படி கொடுப்பாங்க? இரண்டாம் வாட்டி கொடுக்க முடியாதுங்கும் போது, வருமானமும் இல்லாத போது ஏற்கனவே உள்ள வருமானமாக 50 லட்சம் ரூபாய் அந்த வீட்டுல வித்து தான் கொடுக்கணும். அப்படியே சொல்லிச்சு இஸ்லாம்? அப்படி சொல்லவே இல்லை. அப்படி எந்த சகாபாக்களும் வீடை வித்துலாம் ஜக்காத்து கொடுக்கல, அல்லது வந்து மத்த மத்த காரியங்களை செய்து அவங்க என்ன செய்யல, ஜக்காத்து கொடுக்கல. வருமானத்தில் இருந்து அவங்களுக்கு ஜக்காத்து கடமை என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. அதனால நமக்கு வருமானமாக எது வந்தால் ஒரு ட்ரிப்பு எடுத்தா அது தூய்மையாயிரும். ஒவ்வொரு வருடமும் நீங்கள் அதை கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் எந்த இடத்துலையும் சொல்ல, ரசூலுல்லாவும் என்ன செய்யல, அதை சொல்லல அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளணும்.
ஒரு பொருள் வந்து நம்மகிட்ட வந்தால் உடனே கொடுக்கணுமானா அது வந்து என்றைக்கு அது ஒரு லாபமாக ஒரு குறிப்பிட்ட நாட்கள் நம்ம கழித்து என்ன செய்யலாம், அதை கொடுக்கலாம். ஒரு லாபம் வந்து நம்ம திரட்டி ஒரு கணக்கு பண்ணி ஒரு பொருளாதாரம் வந்த ஒரு நிலையில ஒரு குறிப்பிட்ட நாள் அதை கணிச்சு என்ன செய்யலாம், கொடுக்கலாமே தவிர, இப்ப ரமலான் மாசம் வருதுன்னு வைங்க, ரமலான் மாசம் வந்தா நிறைய நன்மை கிடைக்கும், அப்ப சக்காத்து அந்த மாசத்துல என்ன செய்யலாம், நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு கொடுத்தால் தப்பு ஒன்றும் கிடையாது. ரமலான் மாசத்துல கொடுக்கறது ஒன்றும் தப்பு கிடையாது. ரமலான் மாசத்துல தான் ஜக்காத்து கொடுக்கணும்னு நினைச்சிடக்கூடாது அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ரமலான் மாசத்துல கொடுத்தா நிறைய நன்மைகள் இருக்கிறது, அதோட இந்த நன்மை சேர்ந்து கிடைக்கும் தான் நிறைய பேர் ரமலான் மாசத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் விளங்கிக்கணும். அதனால வருட வருடம் ஜக்காத்து கொடுப்பது என்பது தவறான ஒரு புரிதல். ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுக்கணும், அதுதான் இஸ்லாத்தினுடைய கடமை அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும்.
الله أكبر، الله أكبر.